மனிதர்கள்தான் உனது முதலீடு. புன்னகைக்க பழகு. மனித வாழ்வு மகத்தானது. அதை அறிந்தவர்கள் அரிதாக ஆனார்கள். உயர்வுக்கு உயிரூட்டும் உன்னத பண்புகளை உனதாக்கு. பயனற்றதை எட்டி கூட பார்த்து விடாதே. வீரியமிக்க செயல்பாடுதான் வெற்றியை தீர்மானிக்கும். அவசியங்களை முற்படுத்து. எல்லாம் தெரியும் என்ற மமதை ஒன்றும் தெரியாத மடமைக்கு இட்டு செல்லும். அறிவார்ந்த வட்டத்தை உருவாக்கு, அறிவாளி ஆகலாம். பணத்தை திரட்ட ஆரோக்கியத்தை விட்டுவிடாதே. கல்வி என்பது கடல், அதில் நீந்துவதை நிறுத்தினால் நீ இல்லாமல் ஆகிவிடுவாய். உன்னை குறித்து தனிமையில் ஆய்வு செய். உன்னை பற்றிய உண்மைகளை உணர்வாய். மீண்டும் உறுதியோடு உயர்ந்திடு. உனக்கான உலகம் உன்னை கைவிடாது. எதிர்க்கப்படும் போதுதான் ஒருவன் தலைவனாகிறான். தனித்த பார்வை, நீடித்த செயல்பாடு. இலக்கை நோக்கி நடக்கும் நாட்கள் சோர்வை தராது. தெளிவான திட்டம், மிக தெளிவான செயல்பாடு இலக்கின் எல்லையை காட்டும். படிப்பது அல்ல பயன், படிப்படியாக செயல்படுத்துவதே பயன். இலக்கிற்கேற்ற செயல் இருந்தால் வெற்றி உங்கள் தலைவாசலில் வந்து நிற்கும். இலக்கிற்கும் உங்கள் செயலிற்கும் சம்பந்தமில்லை என்றால் வெற்றியை எதிர்பார்ப்பது வேடிக்கையே. அதிகாலையை அர்த்தமுள்ளதாக்குங்கள், அதிசயத்தை உணர்வீர்கள். உனக்கான நேரம் உன்னை செதுக்கும். உலகம் ஆயிரம் பேசும், உனது முடிவில் உறுதியாயிரு. செயல்பட்டால் எதுவும் எளிதுதான். இந்த உலகம் குறித்து நேர்மறையாக பார். சாதித்தவனுக்கும் சறுக்கியவனுக்கும் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்தான். நீ விரயம் செய்யும் நேரம் நீயே உனக்கு வெட்டும் குழி. நேர மேலாண்மை நேர்மறை சிந்தனையை தரும். உறவென்பது உத்வேகம் தரணும். பிறரை வீழ்த்திதான் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என அவசியம் இல்லை. அதற்கு நீங்கள் தோற்று போகலாம்.
தான் மட்டும் வளராமல் தன்னை சுற்றி உள்ளவர்களையும் வளர வைப்பவனே தலைவன். அதிக மதிப்பெண்கள் பெற்றவர்கள் அறிவாளிகளும் அல்ல, குறைந்த மதிப்பெண் பெற்றவர்கள் கூனி குறுகவும் தேவையில்லை. அழகென்பது முகத்தில் அல்ல, அகத்தில். அடுத்தவன் வயிறும் நிரம்ப வேண்டும் என்று நினைத்து உழை, உடம்பில் ஒரு தனி தெம்பு வரும். எனக்கு எனக்கு என்று வாழ்ந்தால் ஒரு நாள் உன்னை எட்டி பார்க்க கூட யாரும் இருக்க மாட்டார்கள். எல்லா துன்பத்திற்கும் பின்னாலும் நிச்சயம் ஒரு இன்பம் இருக்கும். தேடித் திரிபவனுக்கு கிடைக்காத பெரும் பொக்கிஷம் நிம்மதி. குடும்பம், உறவுகள், நண்பர்கள், சமூகம் இவர்களை விட்டுவிட்டு பணத்தை மட்டும் வைத்து என்ன செய்யப் போகிறாய்? சிறந்தது கிடைக்க சில நேரம் காத்திருக்க வேண்டி வரும். தாழ்ந்து போகிற எந்த ஒன்றும் ஒரு நாள் உயர்ந்தே தீரும். கடமையில் கண்ணாயிரு, முடிவுகள் முத்தாக வெளிப்படும். எல்லாமே சாதகமாக இருக்காது, நீயே சாத்தியமாக்கிக் கொள். அற்புதம் தானாக ஏற்படுவதல்ல, வெற்றியை எதிர்பார்த்து உழைப்பவன் உருவாக்குபவை. உழைக்க தயாரானால் உன்னை வீழ்த்த உலகில் யாருமில்லை. சிறந்தது கிடைக்க சில காலம் எடுக்கும். உழைப்பை உரமாக்கி வெற்றியை நமதாக்குவோம். உண்மையான உழைப்பிற்கு ஒரு நாள் உயர்வு நிச்சயம். பணம் அதை பயன்படுத்துபவர்களை பொறுத்து அதன் குணம் மாறும். தனிமையை மிகச்சரியாக பயன்படுத்தினால் உயர்ந்த குணங்கள் உள்ளவராகலாம். லட்சங்களும் கோடிகளும் மட்டும் மகிழ்ச்சியை தந்துவிடாது. உங்களை சுற்றியுள்ள ஒவ்வொரு சின்னஞ்சிறு விஷயங்களிலும் மகிழ்ச்சி உள்ளது. உயர்வுக்கு உயிரூட்டும் உன்னத பண்புகளை உனதாக்கு. நேரம் நேர்த்தியாகும் போது நெடுங்கனவும் சாத்தியமாகும். நீ நேசிக்கும் மனிதர்கள் எல்லாம் உன்னை நேசிப்பார்களா? நீ மட்டும்தான் உனக்கு. பொருளாதாரம் வாழத் தேவையான பொருள் மட்டுமே. துக்கம் தொண்டையை அடைக்கும் போது தனித்து நிற்பாய். உனக்கானதை உருவாக்கு. இருப்பதைக் கொண்டு இயங்கத் தொடங்கு. இயலாதவர்கள் யாரும் இல்லை. எப்படியும் வாழலாம் என்றால் வாழ அவசியம் இல்லை. திட்டமில்லா செயல்பாடு பல சறுக்கல்களை சந்திக்கும்.